ம் ஆஃப் பண்ணிடுறேன். கிட்ட கொண்டு
இங்க மொண்டு ஊத்துறது. ஏய், அது ஆல்ரெடி நெருப்புல எப்படி கலந்துருச்சு காலு.
வச்சு போடு. அவனை விக்கி அனுப்பிச்சு விட்றேன்.
வா கனிஷ்கா.
ஆமாம், கீழே அப்படியே பிடிச்சிக்கணும். கீழே அழுத்தி பிடிச்சிக்கணும். அப்படியே அப்படியே.
ஸ்டோரேஜ் ஃபுல்லாயிடும்.
ஆஃப் பண்ணி.
காக்காவா அவ்வளோ குரங்கு எங்கே போயிடுச்சு, என்னமோ எடுத்துட்டு போச்சு.
ஏய் யாருக்கு போடா.
உன்னைய நான் சொல்ல சொன்னோம்.
எடுத்துட்டு அதே மாதிரியே மூடி.
அது வாங்கிக்கிறேன். அப்படியே உட்கார வைமா, இந்த பக்கம் வை வரும். இல்ல இந்தாண்டு வாங்க சுதானிக்கிட்ட.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் டைம் கிடைக்கல. ஆக்சுவலாக அந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆக போகுது. ஆனால் சூப்பராக இருக்கும் ப்ளேஸு. சரி, அதான் இன்றைக்கி அந்த வீடியோவை எப்படியோ ஒன்று போஸ்ட் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணியிருக்கேன். எல்லாம் எடிட் பண்ணி எனக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக தான், ரொம்பலாம் இல்லை. எடிட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்க்குறீங்களா? வேறு எங்கேயும் இல்லைங்க, சேலத்தில் ஏற்காடு அடிவாரத்தில் வழுக்குப்பாறை முனியப்பன் கோயிலில் இருக்கோங்க. இவர் தான் வழுக்குப்பாறை முனியப்பன். அவங்க கோயிலில் வேண்டுதல் வச்சு எல்லாம் சிலை வச்சுருக்காங்க பாருங்கள், சின்ன பிள்ளைங்க சிலை. அங்கே வேணும்னா அப்படியே நடக்குது அப்படின்ட்டு வேண்டுதல் வச்சு அங்கே பொங்க வச்சு கோழி அறு அறுத்துருந்தாங்க. சரி, அதுதான் போயிருந்தோம். பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபேமிலியோடு போனாலே ஒரு செம்ம என்ஜாய்மெண்ட் தாங்க. பியூட்டிஃபுல் மூமெண்ட் இதெல்லாம். எங்கள் பாப்பாவை பார்த்தீங்களா, கோழிக்கு வந்து தண்ணி கொடுக்குறேன்னு கூட்டிகிட்டு வந்து என்ன கொடுமை பண்ணிகிட்ருக்கான்னு. எங்கள் மாமியார் வந்து ஒலை கொதிச்சிருச்சுன்னு அரிசி போடுறாங்க. பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு. பிள்ளைங்க விளையாடிட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி போனால் மனசுக்கு நிறைவாக இருக்கும். ஃபேமிலியோடு போய் நல்லா என்ஜாய் பண்ணுறது. அன்றைக்கெலாம் ஒரு சூப்பராக இருந்ததுங்க. சுற்றி வீடெல்லாம் இல்லை, காடு தான். மலை சைடு இது.
காந்திக்குச்சுன்னு நினைக்கிறேன் பாரு.
அதனால் செம்மையாக இருந்துச்சு. சவுண்டே இல்லாமல் குயில் சத்தம், மயில் சத்தம் அதெல்லாம்
தக்காளி
அவனை விக்கி அனுப்பிச்சு விட்றேன்.
கேட்டுருந்துச்சி. சரி, சிக்கன் கிரேவிக்காக தக்காளி அறுக்கலான்னு அறுத்துட்ருக்கேங்க.
நான் அங்கேயே வண்டிக்கிட்டே இருக்கேன்.
இப்போ வந்து சிக்கன் கிரேவிக்காக அடுப்பை அடுப்பற்ற வச்சு எரிய விட்டுட்ருக்குறாங்க.
அதான் அது விலைக்கு தான் எடுத்துட்டு எடுத்துட்டு வந்தேன். சும்மா கழுவு மட்டும் கழுவிக்கோங்க.
நல்லா நெருப்பு பிடிக்கணும். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா கடையிலே கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டோம், முன்னாடியே செஞ்சுக்கலான்ட்டு.
அனிஷ்கா வா. அதுதான் என்ன போட்டுட்டு அவங்க கொடுத்து அப்புறம் நான் போடு.
முன்னாடியே வாங்கிட்டு வந்த சிக்கனை மட்டும் தான் கிரேவி பண்ணோம்.
பிளாஸ்டிக் அரிசி இல்லாத செறியூட்டப்பட்ட அரிசியாண்டு.
வீட்லேயே சாப்பாடு, முட்டை, ரசம் இதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ கோழி அறுத்து அதை மட்டும் குழம்பு வைக்கிறது மட்டும்தான்.
எனக்கு கடையில தான் வாங்கணும்.
அதனால் கடையில் வாங்கின கறியை மட்டும் கிரேவி பண்ணலான்ட்டு வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்காங்க. போட்டு கருவேப்பிலை, இஞ்சி பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டு, வெங்காய பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு வணக்கி விட்டுட்டு அது தூள்லாம் போட்டுட்டாங்க. கறி மசாலா, சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், பட்டை, லவங்கம் எல்லாமே போட்டுட்டு அப்புறம் கறி போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுட்டாங்க. சுற்றியும் பாருங்கள், சூப்பர் வியூவு. பொங்கல் ரெடி ஆகிடுச்சி, சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சி.
போதும் போதும்.
நெக்ஸ்ட்டு பூஜைக்கு தயாராக வேண்டியிருக்கோம்.
எப்படியும் அரை கிலோ போயிருங்க,
பூஜைக்கு கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு.
அரை கிலோ போயிடும்.
பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து நானும் எங்கள் சின்ன மாமியாரும் எடுத்து வச்சிட்ருந்தோம்.
பாஞ்சு ரூபா தான் விற்கிது.
இதெல்லாம் குழம்புக்குங்க, கோழி அறுத்தா தேவைப்படும்ல, அதுக்காக வச்சிருக்கு. தேங்காய் பழத்தட்டுலாம் நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபேமிலிஸ்லாம் அங்கங்கே ரெண்டு ரெண்டு பேராக நின்று ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
கோழி அதான் கோழி சுத்தம் பண்ண வாத்த.
பிள்ளைங்கள்லாம் நடு நடுவில் பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் காமெடியாக தான் இருந்தது. நானும் எங்கள் மாமியாரும் தேங்காய் பழத்தட்டுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. போன டைம் வந்து நாங்கள் வேண்டுதல் வச்சப்ப தேங்காய் பழம் கொண்டு போய் பூஜைக்கு வைக்கும்போது சாமிக்கிட்ட வந்து குரங்கு பழத்தை அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு சீப்போட.
எங்க என் பிள்ளைங்கள
அதை தான் சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்தோம்.
எங்க போயிட்டா பார்க்கலையா?
மாமா கூட்டு போனாராம்.
அப்புறம் ரெண்டு கோழி இருக்கிறதுனால ரெண்டு பொங்கல், ரெண்டு தட்டு, தேங்காய் பழத்தட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
பின்னாடி இருக்காங்க. இங்க வாங்க.
அந்த பக்கம்லாம் போகாதீங்க வா, குரங்கு மங்கி இருக்கு வா.
இங்கே வேண்டுதல் வச்சு அப்படியே நடக்குதுங்க.
எங்க வரா கிருத்திகா?
அங்கதான் இருக்காங்க அவங்க.
செம்ம மூமெண்ட் இது, மறக்கவே முடியாத தருணம் இதெல்லாம். மறுபடியும் போகணுங்க, போய் பிரியாணி செஞ்சு சாப்பிட்லான்ற ஒரு ஐடியா.
இதேட்ரா.
அமைதியான இடம்.
ஏன் பாப்பா? ம்.
அப்புறம் ரெண்டு தேங்காய் பழத்தட்டுக்கும் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். பூ மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு
ஆ, இந்தா.
தட்டு, பொங்கல், கோழி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். மாமியார் கொண்டு வந்த எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்குறாங்க. தேங்காய், பழம், மஞ்சள், குங்குமம், ஊதுவத்தி, சுருட்டு, வறுக்கி எல்லாமே முனியப்பனுக்கு பிடிச்ச எல்லாமே.
நம்ம நடுவில் எங்கேயும் நிற்காம கடை கடைக்கு போனால் ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் ஆனிச்சுன்னா லேட் ஆகும். இல்லை அப்படின்னா போயிட்டே இருக்கலாம். அப்புறம் அந்த ரோடு தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கல்ல, முசிறியில இருந்து தான் வந்து சிங்கிள்
இந்த கிரேவி நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. வேறு யாரும் செய்யலைங்க, எங்கள் வீட்டுக்காரர் தான் செஞ்சார்.
டெய்லி போய் ஒரு ரெண்டு கோழி பிடிச்சிட்டு
சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் தேங்காய் பழத்தட்டு எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு ரெடி ஆகிட்டோம்.
எல்லாம் வச்சிட்டீங்களா? எல்லாம் வச்சிட்டீங்களா?
காசு காணிக்கையெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுங்க.
இதுதான் என்னோடய பெஸ்டி, இவ பேர் கோமதி.
என்னமோ என்னமோ சுருட்டு கிருட்டு என்னமோ சொன்னீங்களே, அதெல்லாம் வச்சிட்டீங்களா?
சரி வாங்க, எல்லாம் வெளியே இருக்குது வாங்க.
வா கனிஷ்கா.
பொங்கலாவது தூக்குங்க பொங்கல்.
பொங்கல் எடுத்துட்டு வாங்க ரெண்டு பேரும்.
இப்போ தேங்காய் பழத்தட்டு எடுத்துகிட்டு முன்னாடி போகிறாங்க. நான் பொங்கல் எடுத்துக்கிட்டு கூடயே கிளம்பிட்டேன்.
பொங்கல் எடுத்துட்டு வாங்க. ரவி அக்கா வாங்க.
வாங்கிக்க மனுஷன் பொங்கல் வாங்கிக்கிறேன்.
இல்ல வேண்டாம். சரண் இங்க இருக்கே, வரியா?
ஏ பொங்கல் தூக்கிட்டு வாம்மா, வந்து வச்சுட்டு வா.
வேணாம், அவ வரமாட்டா. வாங்க அத்தை.
நீ வா ரேவதி, அவ பாத்துக்கிட்டான்.
ரேவதி அக்கா நீங்க வாங்க, அவங்க பாத்துக்கிட்டோம்.
மா கோழி எடுத்துட்டு வாங்க.
அத்தை வாங்க அத்தை.
ஒரு யாரு பொங்கல் எடுத்துட்டு
ஹரி வாடா.
மழை பெஞ்சால் நிறைய தண்ணி ஓடுங்க வழுக்குப்பாறையில், சூப்பராக இருக்கும்.
ஹரி வா.
அப்படியே கோழி எடுத்துட்டு வாங்க.
நாங்கள் போகும்போதெல்லாம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. எங்கள் மாமியார் கோழி பிடிச்சிட்டு வரதுக்காக கோழி அவுத்துட்ருக்காங்க.
பரோட்டா வாங்கிட்டு வரட்டா?
சின்ன மாமனார் ஒன்று, எங்கள் மாமியார் ஒன்று, ரெண்டு கோழியும் பிடிச்சிக்கிட்டாங்க. கோவிலுக்கு கிளம்பியாச்சு. அங்கேருந்து பக்கம்தாங்க, ஒரு பத்து இருபது அடி தூரத்தில் தான் இருக்கும் சாமி. படை படையலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க பூசாரிங்க. எல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க.
லசி ஏன் போன எங்க வச்ச?
இலையை போட்டு தேங்காய் பழத்தெல்லாம் அடுக்கி வச்சு பொங்கல் வச்சுட்டு
வேண்டாம், இந்தாங்க இந்த தட்டு வாங்கிக்கோ.
நம்ம தீர்த்தம் கொண்டாந்து கோழிக்கு தெளிப்பாங்க. நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணோம்,
ஏய் வாங்க பிள்ளைங்களா, சாமி கும்பிடலாம். பாப்பா கூட்டிட்டு வா.
நிற்க வேண்டியது தான்.
சி ஏய் வாங்க கீழ சாமி கும்பிடலாம். லசிதா மாமா கூட்டிட்டு வாப்ல.
மேலே இடம்.
ஏய் கீழே பாறையில் யாரு அந்த பிள்ளைங்களாம் பாரு, பாறையை கும்பிட்டு
பூ கட் பண்ணி சாமிக்கு போட்டுட்ருக்காங்க.
கூட்டிட்டு வாப்ல. சி தண்ணி திறந்து வந்துட்டு இருக்கிற.
இங்கே தாங்க கோழி ஆடு எல்லாம் அறுக்கிற இடம். நம்ம கோழியும் அங்கே தான் அறுக்க போகிறோம். அதுக்கு தான் வெயிட்டிங்.
கோழி துளுக்கிறதுக்கு தான் லேட் ஆகும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். பட் அப்படி இல்லை, உடனே துளுத்துருச்சுங்க கோழி. அதுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முனியப்பனுக்கு தான் அதுக்கு நன்றி சொல்லணும். அவர் அந்த பூஜையை உடனே ஏற்றுக்கிட்டாரு. நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கோழிக்கு தீர்த்தம் போட்டோன்னே எப்படி துளுக்குதுன்னு மட்டும் பாருங்கள். எங்கள் சின்ன மாமியாரும் சின்ன மாமனாரும் கையில் வச்சுருக்காங்க கோழியை.
அந்த பாப்பா அந்த பாப்பா பிடிச்சிட்டு என்ன பண்ணிட்டு
எங்கள் சின்ன மாமியாருக்கெல்லாம் பயம்.
ரெக்கையை சேர்த்து பிடிச்சிக்கணுமா?
இப்போ பாருங்கள், உடனே துளுத்துரும்.
இப்ப இல்ல, போ போட்டு குடிக்கணும்.
சரி சரி.
திருமஞ்சளை போட்டு
அறுக்கும் போது மட்டும்தான் அந்த
ம்.
பூவோட திருமஞ்சள் வைக்கிறாங்க. உடனே பாருங்கள், தீர்த்தத்தை தெளிப்பாங்க, உடனே துளுத்துரும். ஒரே செகண்டு பார்த்தீங்களாங்க, நல்லாவே துளுத்துருச்சு.
இழுத்துச்சு.
ரொம்ப நல்லா துளுத்துருச்சு. எங்கள் சின்ன மாமியாருக்கு சந்தோஷம்.
வாங்க, அங்க போக மாட்டேங்குது.
கோழி அறுக்கிறதுக்கு வந்தாச்சு.
மித்து மித்து நூறு மேலே தூக்கு.
எங்கள் சின்ன மாமனாரோட சட்டையெல்லாம் ரத்தங்க. வெள்ளை கலர் போட்டுறக்கூடாது, அவருக்கு தெரியல. ஒயிட் போட்டு வந்து எல்லாம் ரத்தம் அடிச்சு விட்டுருச்சு. அப்புறம் பூஜை நல்லபடியாக முடிஞ்சது. பூஜை முடிஞ்சது. அப்புறம் கோழியை எடுத்துகிட்டு போய் சுடுதண்ணி ஆல்ரெடி வச்சுருந்தாங்க, அதில் போட்டு முடியெல்லாம் எடுக்கணும்ல, அதனால் சுடுதண்ணியில் போட்டுட்டு
எல்லாத்தையும் அப்படியே
போன பக்கமெல்லாம் பொறுமைப்பட்ட வாங்க வேணும். சீனிவாச எம்பெருமான் கோவர உசவு போல விழுந்தாலும் இந்த கூட்டங்கள் ஐயனும் இந்த வழுக்குப்பாறை முனியப்பனும் வருவாயா வரும்போது தீர்ப்பா.
குடு.
பட்டாம்பூச்சி பாருங்க பாவம்.
இரு, தட்டு எடுத்துட்டு வந்து மாப்பிட்டு வரேன். ஒழுங்கு மரியாதை போய் நான் தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவேன்.
சுடுதண்ணியில் போட்டதுமே இறகெல்லாம் கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அப்பயே எல்லாம் பிடுங்கி எடுத்துடணும். மாமியார் தான் க்ளீன் பண்ணாங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து கறி வெட்டினார்.
கழிப்பு கழிப்பு தான் நல்லா மண்ணு.
ஆல்ரெடி நாம் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சு.
ஏய் பார்த்தா இன்னும் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்து
இதுக்கு மேலே அந்த கோழி குழம்பு வைக்கிறதான். பாப்பாங்களுக்கெல்லாம் பசி எடுத்துருச்சு.
யாரு நீ? எதுக்கு எண்ணெயில போட?
இவங்கெல்லாம் முன்னாடியே சாப்பிட்டாங்க.
தக்காளி வேணுமா வாங்குது?
அப்போதான் ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருந்தாங்க. மயிலோட சத்தம் அங்கே செம்மையாக இருந்துச்சுங்க.
சிக்கன் மசாலா ஒரு பாக்கெட். உட்காரு, உட்காந்து சாப்பிடு.
ஏ சாப்பிடுறீங்களா? கொஞ்ச நேரம் ஆகட்டுமா?
இருங்க, அது ரெடி ஆகும்.
இது எல்லாம் ரெடி ஆகிட்டு ஒட்டுக்கா போட்டுக்கலாம்.
அப்படி பண்ணக்கூடாது.
கோழி முடியெல்லாம் பொசுக்கிட்டு கொண்டு போய் ஒரு கழுவு கழுவலான்ட்டு போய் கழுவிட்டுருக்குறாங்க எங்கள் வீட்டுக்காரும் மாமியாரும்.
ஏன் கீழே கையை காமிச்சு சாப்பிடு. ஹலோ,
சரி, என் பையனுக்கு பசி எடுத்துக்கிச்சின்ட்டு சாப்பாடு போட்டு அவனுக்கு பிசைஞ்சு கொடுக்கலான்ட்டு கொடுத்துட்ருந்தாங்க.
இதான் ரொம்ப காரமான சாப்பாடு.
ரொம்ப காரமான சாப்பாடு அப்படின்ட்டுருக்குறான்.
உன்னைய நான் சொல்ல சொன்னா ஆஃப் பண்ணிடு.
எடுத்துட்டு அதே மாதிரியே மூடி
சாப்பிடவே நீங்க எல்லாம் வீட்டுல
அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் கறி வெட்டுறதை சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுக்க சொன்னாங்க.
முட்டை குழம்பையா நீங்க?
அவருக்கு தெரிஞ்ச மாதிரி அவர் வெட்டினார்.
அவளுக்கு ஊட்டினா ஆரம்பிச்சிட்டீங்களா?
முழுசாக ஒரு கோழி தான் க்ளீ வெட்டியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு கோழி அப்படியே இருக்குது.
அத்தை காக்காவா அவ்வளோ குரங்கு எங்கேயோ போயிடுச்சு, என்னமோ எடுத்துட்டு போச்சு.
வெட்ட வெட்ட நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் ஆல்ரெடி குழம்புக்கு. அதனால் இது கறி ரெடியானதும் அதை வணக்கி விட்றது மட்டும்தான்.
குழம்பு நல்லா தாங்க இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அந்த கிரேவி இருந்த சட்டியில் லாஸ்ட்டு கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்குல்ல, அதில் கொஞ்சம் சோறு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதில் ஒரு வாய் நான் வாங்கிக்கிட்டேன். அதிலேருந்து என் பெஸ்டி கொஞ்சம் எடுத்துக்கிட்டா. சூப்பராக இருந்ததுங்க, டேஸ்ட்டாக இருந்தது.
இந்த சாம்பல் போட்டு.
எல்லோரும் ஃபேமிலியோடு உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இது ஒரு மெமரபிள் மூமெண்ட்டு. எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரோட பிளேட்டை காமிச்சிட்ருக்காரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ரிலாக்ஸேஷனுக்காக சும்மா மேலே போனோம். தண்ணி லைட்டாக கொஞ்சமாக இருந்தது. அதில் சின்ன சின்ன மீன்லாம் இருந்தது. அதில் கால் வச்சோம். கால்கிட்ட பாருங்கள் எவ்வளோ மீன் வருது. என்கிட்ட கம்மியாக தான் வந்தது. அப்புறம் அங்கேயே கொஞ்ச நேரம் மீன் பிடிச்சி விளையாண்டுட்டு டைம் ஆயிடுச்சுன்ட்டு கிளம்பிட்டாங்க. பக்கத்தில் இருக்க பொண்ணுக்கு பாருங்கள் எவ்வளோ மீன் காலில். இந்த மாதிரி இதாங்க ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு. மறுபடியும் ஆனால் போகணும், நல்லா என்ஜாய் பண்ணோம். Thank you friend.